ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில அதிவேக சதம் அடித்த வீரர்களை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ODI போட்டியில வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச பால்ல செஞ்சுரி அடிச்ச பத்து நபர்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் போன விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். குறைஞ்ச பால்ல செஞ்சுரி அடித்த மாபெரும் பத்து வீரர்களை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றுல குறைஞ்ச பால்ல செஞ்சுரி அடிச்ச இடத்துல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் ஜோஸ் பட்லர். ஜோஸ் பட்லர் தெரியாதவங்களும் இருக்க முடியாது சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஆறு பால்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நடக்கக்கூடிய மேட்ச்ல தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த அந்த போட்டியில வந்து பாத்தீங்கன்னா இவர் நாற்பத்தி ஆறு பால்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இவர் தான் அதிவேக செஞ்சுரி அடிச்ச பத்தாவது நபரா பார்க்கப்படுகின்றார். ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிக வேக சதம் அடித்த லிஸ்ட பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல கூடிய நபர் ஜெஸ்ஸி ரைடர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரும் நாற்பத்தி ஆறு பால்ல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிவேக செஞ்சுரி அடிச்ச நபர்ல எட்டாவது இடத்துல கூடிய ஹரித் அப்ரிடி. இவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். இவர் வெறும் நாற்பத்தஞ்சு பால்ல பாத்தீங்கன்னா நூறு ரன் அடிச்சிருக்காரு. அதுவும் நம்ம இந்திய அணிக்கு எதிராக நடந்த மேட்ச்ல தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் நடந்திருக்கு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதனை அவர் நிகழ்த்திருக்காரு. ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் பிரையன் லாரா. இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு பால்ல பங்களாதேஷ் அணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த மேட்ச்ல தான் இந்த சாதனையை பண்ணிருக்காரு. வெறும் நாற்பத்தி அஞ்சு பால்ல பாத்தீங்கன்னா பிரையன் லாரா இந்த சாதனை பண்ணிருக்காரு. பிரையன் லாரா ஒரு மாஸ்டர் கிளாஸ் பேட்ஸ்மேன் சொல்லலாம். ஆறாவது இடத்துல கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னா மார்க் பவுச்சர். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலு பால்ல பாத்தீங்கன்னா ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த மேட்ச்ல வெறும் நாற்பத்தி நாலு பால்ல பாத்தீங்கன்னா இவர் அந்த செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. ரொம்ப ரொம்ப அதிரடியா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன். ருத்ர தாண்டம் ஆடுவார் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. இப்ப சமீபத்துல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இவர் ஹெட் கோச்சாவும் வந்து இருக்காரு. அதிவேக செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிப் கான் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. இவர் வெறும் நாற்பத்தி ஒரு பால்ல நூறு ரன் வந்து அடிச்சிருக்காரு. நேபாள அணிக்கு எதிராக நடந்த மேட்ச்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த மேட்ச் நடந்திருக்கு. ஆசிப் கான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒரே பால்ல ஹண்ட்ரட் ரன் குவிச்சிருக்காரு. யுஏஇ அணியை சேர்ந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா விளையாடி இந்த மேட்சை வந்து திருப்பி போட்டார்னு சொல்லலாம். ஸோ அந்த புது அணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேட்ஸ்மேனா இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற போல மேட்சை விளையாட்டுருக்காரு. வெறும் நூறு ரன்களை நாற்பத்தி ஒரு பால அடிச்சு தள்ளியிருக்காரு மனுஷன். நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாருங்கன்னா கிளாஸ் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல்லை பத்தி தெரியாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியாவோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸ்வெல் வந்தாலே அந்த பால்கள் எல்லாம் பவுண்டரியும் சிக்ஸுமா தான் பறக்கும் சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெறும் நாற்பது பால்ல நெதர்லாந்து அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த மேட்ச்ல தான் அவர் சாதனை அவர் பண்ணியிருக்காரு. நாற்பது பால்ல நூறு ரன் அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். இவர் ஒரு பெரிய ரன் மிஷின் ஆஸ்திரேலியாவுக்குன்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோ அதிவேக செஞ்சுரி அடித்த லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நாம வந்துட்டோம். இந்த டாப் த்ரீல பாத்தீங்கன்னா ஷாஹித் அப்ரிடி வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்காரு. மீண்டும் அதாவது டாப் டென்ல பாத்தீங்கன்னா இவர் ரெண்டு வாட்டி வந்து இடம் பிடிச்சிருக்காரு. சோ இந்த மூணாவது இடத்துல வெறும் முப்பத்தி ஏழு பால்ல பாத்தீங்கன்னா மனுஷன் நூறு ரன்னை பொழந்துகிட்டு இருக்காரு. இவர் பாகிஸ்தான் அணியை சேர்ந்தவர். இலங்கைக்கு எதிராக நடந்த மேட்ச்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அதாவது வேர்ல்டு கப் மேட்ச்ல தான் இந்த சம்பவத்தை அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இலங்கை அணி பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பெரிய ட்ரெண்டிங்ல இருந்து அணி சொல்லலாம். அந்த அணியை பார்த்தீங்கன்னா போல போல பொழந்து வாரி கூடையில போட்டாருன்னு சொல்லலாம் மனுஷன். அந்த அளவுக்கு மிருகத்தனமா ஆடக்கூடியவர் தான் ஷாகித் அப்ரிடி. இன்று மூன்றாவதா இருக்கக்கூடிய அந்த ஷாகித் அப்ரிடி தான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்கள்ல முதல் இடத்துல இருந்திருக்கு. ரொம்ப காலம் இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தாரு. ஸோ இப்போ இவருக்கும் மீறி அதிரடி ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வந்தாலும் தான் இவர் மூன்றாவது இடத்துக்கு வந்தாரு. இவரை மூணாவது இடத்துக்கு தள்ளன அந்த ரெண்டு பேரும் யாருன்னு நம்ம பார்க்கலாம். அதிவேக செஞ்சுரி எடுத்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் பாத்தீங்கன்னா கோரி ஆண்டர்சன். கோரி ஆண்டர்சனா இப்ப இருக்கிற வரைக்கும் தெரியாத ஆளே இருக்க முடியாது. மனுஷன் அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் சொல்லலாம். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அமெரிக்காக வந்து மேட்ச் விளையாட்டுருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர் நியூசிலாந்து அணியில இருந்தாரு. கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தி ஆறு பால்ல பாத்தீங்கன்னா இவர் நூறு ரன் அடிச்சிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நடந்த மேட்ச்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் இந்த சம்பவத்தை அவர் பண்ணிருக்காரு. ஒரு தரமான சம்பவம் சொல்லலாம். ஸோ இவர் முதல் இடத்துக்கு வந்ததுதான் ஆஹ் சாகித் அப்ரிடி பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு. ஆனா இவரையும் மிஞ்சி தரமா ஒரு மனுஷன் வந்து சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு. முதல் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மனுஷன் யாருன்னு நாம பார்க்கலாம். ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றிலே அதிவேகமாக சதம் அடிச்ச நபர் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஏபி டிவிலியர்ஸ். இவர் அந்த டீமோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு செல்ல பேர் இருக்கு. ஏன்னா மனுஷன் பாலை எந்த பக்கம் அடிப்பாருன்னு சொல்ல முடியாது. எல்லா பக்கமும் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தை கூட பேலன்ஸ் விட மாட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு மரண அடி அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான் ஏபி டிவிலியர்ஸ். கண்டிப்பா ஏபி டிவிலியர்ஸ் தெரியாதவங்களும் இருக்க முடியாது, அவரை பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா எல்லா நாட்டிலையுமே அவருக்கு ஃபேன்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க. ஏபி டிவிலியர்ஸ் பாத்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று ஆஹ் வெறும் முப்பத்தி ஓரே பால்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்நாள்ல பெரிய சாதனையா பார்க்கப்படுது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் அந்த மேட்ச் நடந்திருக்கு. ஸோ தரமான ஒரு சம்பவத்தை அன்னைக்கு மனுஷன் பண்ணிருக்காரு. டோட்டலாக பாத்தீங்கன்னா அன்னைக்கு மொத்தமா அவர் அடிச்ச ஸ்கோர் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பதினாறு சிக்ஸ் ஒன்பது ஃபோருங்க. அவ்வளவுதான் மேட்சே. வெறும் சிக்ஸ் ஃபோர்ல அவர் ஆடின பால்ல மேட்சை முடிச்சான்னு நினைக்கிறேன். ஸோ மரணடி அடிச்சிருக்காரு. ஸோ இதனாலதான் ஏபி டிவிலியர்ஸ் அதிவேக செஞ்சுரி ஓடியல அப்படின்னு சொல்லும் போது ஏபி டிவிலியர்ஸ் நம்பர் ஒன் நட்சத்திரமா போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.